எல்லாருக்கும் நமஸ்காரம். தம் யஜ்ஞம் பர்ஹிஷி ப்ரௌக்ஷன் புருஷம் ஜாதமக்ரதஹ தேன தேவா அயஜந்த சாத்தயா ரிஷயஷ்சயே. இது வந்து புருஷ சுக்தத்துடைய ஒம்போதாவது மந்திரம். யஜுர்வேதத்தில் முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் ஒன்பதாவது மந்திரம். அதை வந்து புருஷ சுக்தம்னு சொல்லுவோம். இந்த மந்திரத்தை வந்து நான் ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் நிறையா தடவை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். தமிழில் சொல்லலைன்னு நினைக்கிறேன். ரொம்ப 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 ஆழ்ந்த அர்த்தம் இந்த மந்திரத்துக்கு. எல்லா மந்திரத்துக்கும் ரொம்ப ஆழ்ந்த அர்த்தம் இருக்குது. சில மந்திரங்கள் வந்து எந்த இறைவனை நாம் பூஜிக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்விக்கு வந்து தெளிவாக பதில் சொல்லும். இறைவனை எப்படி பூஜிக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்விக்கு வந்து தெளிவாக பதில் சொல்லும். அதில் ஒரு மந்திரம் இது. மகரிஷி தயானந்தர் வந்து ரிக்வேத ஆதி பாஷ்ய பூமிகான்னு ஒரு புத்தகம் எழுதினார். அந்த புத்தகம் வந்து சான்ஸ்கிரிட்டில் எழுதினார். இங்கிலீஷ்லேயும் அதுக்கு டிரான்ஸ்லேஷன் இருக்குது, ஹிந்தியில் இருக்குது, மராட்டியில் கூட இருக்குது, வேறு வேறு லாங்குவேஜஸில் இருக்குது. ஆனால் தமிழில் கிடையாது. தமிழில் ஆக்சுவலாக வந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணார் ஒருத்தர் தமிழ்நாட்டில். ரொம்ப அருமையான தமிழ் புலமை கொண்டவர். ரொம்ப கஷ்டம் இந்த புத்தகத்தை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணது பண்ணுறது. அவர் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணார். சான்ஸ்கிரிட் வித்வான் அவர். புத்தகம் வந்து பிரிண்ட் ஆயிடுச்சு. ஒரு லாரி லோடு எவ்வளோ, அஞ்சாயிரம் பத்தாயிரம் புத்தகம் பிரிண்ட் ஆயிடுச்சு. பிரிண்ட் ஆகிட்டு அந்த லாரி வந்து டெலிவரிக்கு வரும்பொழுது அந்த லாரியோடு சேர்த்து எரிச்சிட்டானுங்க அந்த புத்தகத்தை. தமிழ் டிரான்ஸ்லேஷன் சொல்லும்பொழுது எனக்கு கண்ணில் தண்ணி வருது. அவ்வளோ கொடூரமான காரியங்கள்லாம் நம்ம செஞ்சுருக்காங்க நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில். ஏன்னா இந்த புத்தகம் வந்து தமிழ் மக்கள் படிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தினால அந்த புத்தகத்தை எரிச்சிட்டானுங்க. எரிச்சது வந்து நாத்திகர்கள் கிடையாது, திக திமுக கிடையாது, பெரியார் குரூப் கிடையாது. எரிச்சது எரிச்சது வந்து இறைவன் பேரில் வந்து நாடகம் பண்ணுற ஒரு குரூப்பு. நான் சொல்ல முடியாது யார் எரிச்சது, அதோட டீட்டெயில்ஸ் சொல்ல முடியாது அன்ஃபார்ச்சுனேட்டாக. நான் பப்ளிக் டொமைன், யாரும் நம்ப மாட்டீங்க. முதல்ல பேர் சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. அப்படி சொல்லியும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா இது ரொம்ப வருஷம் முன்னாடி நடந்த விஷயம். ஒரே ஒரு காப்பி, அதில் தமிழ் காப்பி எனக்கு கிடச்சிது. ஒரே ஒரு காப்பி. அந்த புத்தகம் நான் படித்ததில்லை தமிழில். எனக்கு அந்த காப்பி கிடச்ச உடனே ரொம்ப ஆனந்தம். அதை கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட, ஹோசூரில் ஒருத்தர்கிட்ட கொடுத்து வச்சேன். அஞ்சு வருஷம் முன்னாடி நடந்தது. அவர் வந்து பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருந்தார் கோ கோவிடுக்கு முன்னாடி அந்த சமயத்தில். அவர்கிட்ட இப்போ நான் கான்டாக்டில் இல்லை. அவர்கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, இந்த எனக்கு பணம் வந்த பிறகு இந்த புத்தகத்தை வந்து குறைஞ்சபட்சம் ஆயிரம் காப்பியாவது நான் பிரிண்ட் அடிக்கணும் சார். என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. இதை முதல்ல டைப் அடிக்கணும். டைப் அடிச்சுட்டு ப்ரூஃப் ரீடிங் பண்ணிவிட்டு தமிழில் கரெக்ஷன்லாம் பண்ணிவிட்டு யாராவது ஒரு தமிழ் ஸ்காலரை வச்சு அதுக்கப்புறம் இதை நான் பிரிண்ட் பண்ணோம், இது உங்கள்கிட்டயே இருக்கட்டும் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுத்து வச்சேன்னா, அவர் பிரிண்டர், அவருக்கு நிறையா புத்தகம் பிரிண்ட் பண்ணியிருக்காரு. இப்போ அவர் இருக்காரா இல்லையான்னு கூட தெரியல, ரொம்ப வருஷம் ஆச்சு. பட் இருந்தாலும் அந்த புத்தகம் கண்டிப்பாக இருக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
எதுக்காக சொல்றேன்னா, மகரிஷி தயானந்தர் வந்து மிகச்சிறந்த தவன் ஞானி, தவம் தவம் செஞ்சவர். அவர் சொல்ற வார்த்தைகள் எல்லாமே வந்து உண்மையா சொல்ல போனா யாருக்கு ரொம்ப தேடுதல் இருக்கோ அவனுக்கு வந்து செருப்படி கிடைக்கிற மாதிரி இருக்கும் அவருடைய வார்த்தைகள். ரொம்ப பயங்கர பவர்ஃபுல் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவார். சான்ஸ்கிரிட்ல சொல்றாரு இந்த மந்திரத்துக்கு, யமக்ரதோ ஜாத்தம் பிராதுர்பூதம் ஜகத்கர்த்தாரம் புருஷம் பூர்ணம் யஜ்ஞம் சர்வ பூஜயம் பரமேஸ்வரம் பரிஹிஷி ஹிருதயாந்தரிக்ஷே. என்ன சொல்றாருன்னா வந்து யமக்ரதோ, அந்த இறைவனை வந்து யார் முதல்ல பூஜை செய்யறாங்கன்னா, யமக்ரதோ இந்த உலகம் படைக்கப்படுவதற்கு முன்னால் அந்த இறைவன் யாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்றார் மந்திரத்தோட எக்ஸ்பிளனேஷன்ல. இந்த உலகம் படைக்கப்படவில்லை, அப்பொழுதும் உயிர்த்திருக்கிறான் பாரு, அவன் அவன் தான் இறைவன். நம்ம கோவிலுக்கு போறோம், விநாயகர் கோவிலுக்கு போறோம், விநாயகரோட சிலை அது இறைவன் கிடையாது. முருகன் கோவிலுக்கு போறோம், முருகன் இறைவன் கிடையாது. யாராவது ஒருத்தர் இருக்காங்க, அவங்க இறந்துட்டாங்க, அவங்கள சிலை வச்சிட்டோம், அவங்க இறைவன் கிடையாது. இறைவன் யாரு? உலகம் படைக்கப்படுவதற்கு முன்னால் இருந்தவர் பரமேஸ்வரன். யமக்ரதோ ஜாத்தம் பிராதுர்பூதம் ஜெகத்கர்த்தாரம், இந்த உலகத்தை உருவாக்கினவர் அவர். ஜெகத்கர்த்தாரம் நிமித்த காரணம்னா இறைவன் வந்து உல இறைவனுடைய கொஞ்ச சக் சக்தியை வந்து பிரகிருதி மேல இறைவன் செலுத்தும் பொழுது இந்த உலகம் உருவாகிறது. இவ்வளோண்டு சக்தியில இந்த உலகம் உருவாகி விட்டது. எந்த இறைவனை நாம் பூஜிக்க வேண்டும்? அந்த இறைவன் யாரு உலகத்தை படைப்பதற்கு முன்னால் உயிர்த்திருந்து உலகத்தை படைக்கிறானோ அந்த இறைவனை நாம் பூஜிக்க வேண்டும். இன்ஃபேக்ட் வந்து அந்த இறைவனை யார் பூஜை செய்ததுன்னா தேவாக ச சாத்தியாக, அந்த இறைவனை தேவர்கள் பூஜித்தார்கள். தேவர்கள்னா வானத்துல இந்திர தேவர்கள் கிடையாது. வானத்துல இருந்து நிறைய பேர் புராண ஸ்டோரிஸ் வரும், மழை பெய்யுதுன்னா வந்து இந்திர தேவர் வந்து மூத்திரம் போகிறது தான் மழையா வருது அப்படின்னு ஒரு கேவலமான ஒரு கட்டுக்கதை. இதெல்லாம் தப்பு. தேவாகனா இறைவனை நாடி, வேதத்தின் மூலமாக இறைவனை நாடுபவர் தேவர்கள், உண்மையை பேசுபவர்கள் தேவர்கள், மற்றவங்க எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை செய்யறது வந்து தேவர்கள். ஸோ தேவாக, அது மட்டும் தேவானா இன்னொருத்தர்னா வித்வான் ச ஏவ தேவாக, வேதத்தை அறிந்த வித்வான்கள் தேவர்கள். தேவாக ச சாத்தியாக, சாத்தியானா சாதனை செய்பவர்கள். சாதனைனா ஒரு இலக்கை நோக்கி நட நடப்பவர்கள். எந்த இலக்கு? இலக்கு வந்து இறைவனை உணர வேண்டும். அந்த இலக்கு வந்து இலக்கை அடைவதற்கு நான் என்ன முயற்சி செய்கிறேனோ அது அந்த செய்யும் நபர் வந்து என்ன எது மூலமாக செய்கிறார்களோ அதுவே சாத்தியா. அது எது மூலமாக செய்கிறார்னா அஷ்டாங்க யோகாபியாசம்.
சாத்தியாக யோகாபியாசம் மூலமாக, உண்மை பேசுவதன் மூலமாக, அஹிம்சையின் மூலமாக, சத்தியத்தின் மூலமாக, தர்மத்தின் மூலமாக, வேதத்தின் மூலமாக அந்த இறைவனை, அந்த இறைவன் யாரு? புருஷம் பூர்ணம் பரிபூர்ண பரமேஸ்வரனை யாகங்களின் மூலமாக பூஜிப்பவர் எந்த இறைவனை பூஜிக்கிறாரோ அந்த இறைவனை நம்ம பூஜிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த மந்திரத்தோட ஒரு கருத்து. அது மட்டும் இல்லாம ரிஷய சாத்தியாக ரிஷய, மந்திரத்துல ரிஷயன்னு ஒரு வார்த்தை வருது பாருங்க. ரிஷயனா மந்திரத்தின் அர்த்தங்களை, மந்திரத்தின் ரகசியங்களை அறிந்தவர். ஒரு மந்திரம், இறைவனுடைய வேத மந்திரம் இருக்குன்னா அந்த மந்திரத்தோட எல்லா ரகசியமும் அந்த ரிஷிக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம அந்த மந்திரத்தை அவர் தரிசித்தவர் சமாதியில். ஸோ எந்த இறைவனை பூஜிக்க வேண்டும்? இறைவன் பதில் சொல்றாரு, எந்த இறைவனை ரிஷிகள், தேவர்கள் சாத் இறைவனை அடைய வேண்டும் என்ற இலக்கில் யோகாபியாசம் செய்கிறார்களோ அந்த இறைவனை நீ பூஜிக்க வேண்டும். எந்த இறைவன் உலகத்திற்கு முன்னால் இருக்கிறாரோ அந்த இறைவனை நீ பூஜிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம எப்படி ரிஷிகளும் தேவர்களும் பூஜை செய்கிறார்களோ அது போல நீயும் பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு இறைவன் சொல்றாரு. ப்ரோ ஓக்ஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பாருங்க. யஜ்ஞம் புருஷம் பர்ஹிஷி பிர ஓக்ஷன். பிர ஓக்ஷங்கிற வார்த்தை இந்த இந்த மந்திரத்துல வரும். பிர ஓக்ஷன்னா என்ன அர்த்தம்னா, அவங்க எப்படி பூஜை செய்கிறாங்கன்னா ஃபார்மாலிட்டிக்கு செய்யறது கிடையாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனா, நாற்பது டிகிரி வெயில், நம்ம வந்து விவசாயம் பண்ணுறோம். விவசாய நிலம் ஃபுல்லாக காஞ்சிருச்சு. நாற்பது நாற்பத்தஞ்சு டிகிரி வெயில். நார்த் இந்தியாவில் போனீங்கன்னா, சவுத் இந்தியாவிலே இப்போ நாற்பது வந்துருச்சு. லூதியானா சைட்லாம் போனீங்கன்னா ஐம்பது டிகிரி வரைக்கும் போகும். ஸோ அவ்வளோ வெயில் அடிக்கும்பொழுது காஞ்சிருச்சு நிலம். அப்போ வந்து பம்ப் செட் ஆன் பண்ணி விட்டு நீங்கள் கிரவுண்ட் வாட்டர்லேருந்து தண்ணி அடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விவசாய நிலத்துக்கு தண்ணி பாய்ச்சுறீங்க. அப்போது உங்களுக்கே ஒரு சுகம் வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த சுகம் வந்து அந்த காஞ்சி போன அந்த பயிர்களுக்கு, அந்த செடி கொடிகளுக்கு வந்து ஒரு சுகம் கிடைக்கும். அப்படியே உயிர்த்து எழுந்துரும். அந்த ஃபீலிங் யோசிச்சு பாருங்க. அந்த ஃபீலிங்கில் வந்து ப்ர ஓக்ஷன்னா அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கில் வந்து இறைவனை பரிஹிஷி தன்னுடைய இருதய ஆகாசத்தில் தியானிப்பவர். அவங்க எப்படி அந்த மாதிரி தியானம் செய்கிறாங்களோ அந்த மாதிரி நீயும் தியானம் செய்யு புருஷ சூக்தத்துல இறைவன் சொல்றார். நீ வந்து கோயிலுக்கு போய் சுத்தாத. கோயிலுக்கு போயிட்டு வழக்கு போடுறது, கோயிலை சுத்துறது, அங்க பிரதட்சணம் பண்றது, முள் மேல நடக்கிறது, நெருப்பு மேல நடக்கிறது, தண்ணியில ஒத்த காலில் நிக்கிறது, இது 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 கிடையாது பூஜை. பிர ஓக்ஷன் பரிஹிஷி, இருதயத்தின் ஆகாசத்தில். பிர ஓக்ஷனுடைய அர்த்தம் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அந்த அளவுக்கு தாங்க ஒரு வறண்ட நிலத்துல வந்து தண்ணி பாய்ச்சும் பொழுது அது அதுல இருக்கிற உயிரினங்களுக்கு எவ்வளோ சுகம் கிடைக்கிறதோ அந்த சுகத்தை தன்னுடைய தியானத்தில் தாங்கி அந்த இறைவனை தா நோக்கி யார் வந்து தவம் செய்கிறார்களோ அந்த மாதிரி நம்ம தவம் செய்யணும் அப்படின்னு இறைவன் சொல்றாரு. இறைவன் சிம்பிளா சொல்றாரு, என்ன நான் யாரு? ரிஷிகள் பூஜிப்பவர் நான், உலகத்தை படைப்பதற்கு முன்னால் இருப்பவன் நான், உலகத்தை படைத்தவன் நான். அதே மாதிரி எப்படி நீ பூஜை செய்யணும்? ரிஷிகள் என்ன செய்யறாரோ அதை செய். ரிஷிகள் என்ன செய்வாங்க? யோகாபியாசம் செய்வாங்க, அக்னிஹோத்திரம் செய்வாங்க, நாம ஜபம் செய்வாங்க, உண்மையை பேசுவார்கள், சத்தியத்தை கடைப்பிடிப்பார்கள், தர்ம வழியில் நடை நடப்பார்கள், பார்ஷியாலிட்டி பண்ண மாட்டாங்க, நியாயமா இருப்பாங்க. அந்த மாதிரி நீயும் இரு, அதுதான் என்னுடைய பூஜை. அதான் இறைவன் சொல்றாரு. தேன தேவா அயஜந்த, அயஜந்தனா இதுதான் பூஜை, இறைவனுடைய பூஜை. சாத்தயா ரிஷயஷ்சயே. ஸோ இதுல வந்து மகரிஷி தயானந்தர் ஒரு வார்த்தை சொல்றாரு, தேன பரமேஸ்வரேன புருஷேன வேத வேதத்வா ஓபதிஷ்டாஸ்தே சர்வே தேவா வித்வான்சக. வேதத்தின் மூலமாக, வேத உபதேசம், எந்த எந்த ஞானத்தின் மூலமாக அந்த ரிஷிகள் பூஜை செய்தார்கள்? வேதத்தின் மூலமாக. நீயும் வேதத்தின் மூலமாக பூஜை செய், அப்பதான் நீ வந்து உனக்கு சுகம் கிடைக்கும் வாழ்க்கையில. எல்லா சிரேஷ்ட கர்மமும் நீ வாழ்க்கையில எப்ப செய்ய முடியும்னா எப்போ உனக்கு ஞானம் இருக்கோ அப்பதான் செய்ய முடியும். இல்ல உனக்கு ஞானம் இல்லைன்னா நீ கண்டிப்பா உன் உன்னதமான கர்மங்களை செய்ய முடியாது. நீ கண்டிப்பா பொய் பேசுவ, நீ கண்டிப்பா காமத்தில் ஈடுபடுவாய், குரோதத்தில் ஈடுபடுவாய், மற்றவங்களை ஏமாத்துவ. ஏன்னா உனக்கு ஞானம் கிடையாது. அந்த ஞானம் எங்கேருந்து வரும்னா அந்த ஞானம் வேதத்தின் மூலமாக வரும். அந்த வேதம் யார்கிட்ட இருக்குன்னா ரிஷிகள்கிட்ட இருக்கு. ஸோ இறைவன் சொல்றாரு, தம் யஜ்ஞம் பரிஹிஷி புரோக்ஷன் புருஷம் ஜாத்தம் அக்ரதா. அந்த பர பரப்பு பரிபூர்ண புர பரமேஸ்வரன், அந்த புருஷம் அவர்களை புரோக்ஷன் உன்னதமாக இருதயத்தின் ஆகாசத்தில் தியானித்து யாகத்தின் மூலமாக, அக்னிஹோத்திரத்தின் மூலமாக, நாமஜபத்தின் மூலமாக ரிஷிகளும் தேவர்களும் பூஜை செய்கிறார்களே, அதே மாதிரி நீயும் பூஜை செய்தால் நீயும் சுகம் அடையலாம். இல்லாட்டி நீ சுகம் அடைய முடியாது. அதனால நீயும் அதே போலவே இந்த பரமேஸ்வரனை, அந்த பரிபூர்ண புருஷனை நீயும் அதே மாதிரி பூஜை செய். ஷார்ட்கட் தேட வேண்டாம். வாழ்க்கையில ஷார்ட்கட் தேடவே தேடாதீங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்கு லாட்ரி டிக்கெட் வாங்குறது, எனக்கு லாட்ரி டிக்கெட் வாங்கினா நான் இப்படி செய்வேன், அப்படி செய்வேன், செட்டில் ஆயிடுவேன். ஷார்ட்கட் வேண்டாம். அதே மாதிரி ஆன்மீகத்துல ஷார்ட்கட் வேண்டாம். வெறும் நான் ராம ராம ஜபம், ஸ்ரீராம ஜெ ஜெயம் ஆயிரத்தி எட்டு தடவை டெய்லி டெய்லி எழுதினா என்னுடைய எல்லா துன்பங்களும் போயிடும். இதெல்லாம் ஷார்ட்கட்டு. துன்பம் போகாது, துன்பம் அதிகரிக்கும். மழை பெய்யாது நாட்டில். ஏன்னா இன்னைக்கு மழை இல்லை, வெயில் அதிகமாயிட்டே போகிறது. எல்லாரும் துக்கத்துல இருக்கிறதுக்கு காரணம் வந்து இறைவனை மறந்து விட்டோம். இறைவன் என்ன சொல்றாரு? தம் யஜ்ஞம் பர்ஹிஷி, அந்த மாதிரி நீ தினசரி என்ன வந்து பூஜை செய்தால் உனக்கு எப்படி துக்கம் வரும்? துக்கம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நான் உன் கூட நிக்கிறேன்ல, நான் உன் கூட நிற்கும்பொழுது உனக்கு துக்கம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. சுகமே கிடைக்கும், எப்பொழுதுமே சுகத்தில் இருப்ப. எப்படி ரிஷிகள் சுகம் அடைந்தார்களோ அதே மாதிரி நீயும் சுகத்தில் இருப்பாய்.
ஸோ அதனால நம்மளும் ரிஷியாக மாற வேண்டும். இதுதான் வேதத்தின் குறிக்கோள். நேற்றுக்கு ஒருத்தர் ஹிந்தியில கேட்டிருந்தாரு, வேதத்துடைய குறிக்கோள் என்னன்னா, வேதத்தின் குறிக்கோள் வந்து தீமையை விட்டு விட்டு நன்மையை எடுத்துக்கொண்டு நாமும் ரிஷியா மாறணுங்கிறது தான் வேதத்தோட குறிக்கோள். இறைவன் வேத ஞானத்தை நம்ம வந்து தவறுகள் செய்யாமல் இருப்பதற்காக கொடுத்துள்ளார். ஆனா வேதத்தோட பேர்ல வந்து காஸ்டிசம் வந்துருச்சு. நான் சொன்னேன் பாருங்களேன், அந்த மகரிஷி தயானந்தர் புத்தகத்தை வந்து எரிச்ச குரூப்பே வேத குரூப் தான். ஏன்னா அவங்களுக்கு வேதம்னா என்னன்னே தெரியாது. வேதத்துல இந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் இருக்குன்னு தெரிஞ்சா அவன் ஏன் அப்படி பண்ண போறான்? வேதத்துல வந்து இறைவன் வந்து ஞானியாக மாறுவதற்காக உபதேசம் அளிக்கிறார்னு தெரிஞ்சிருந்தா அவன் ஏன் கேஸ்ட் சிஸ்டம் கிரியேட் பண்ண போறான்? அவன் ஏன் சொல்ல போறான் பிராமணர்கள் மட்டும்தான் வேதம் படிக்கணும், நான் வந்து பிராமணர்கள் நீ என் வீட்டில் வந்து தண்ணி குடிக்கக்கூடாது, நான் நீ உன்னை தொட்டா தீண்டாமை ஏன் சொல்ல போறான்? ஏன்னா அஜ்ஞானியா இருக்கிறதுனால அவனுக்கு செல்ஃபிஷ்னஸ் வந்துருச்சு அந்த இடத்துல. தன்னை பிராமணன் சொல்லிட்டான். பிராமணன்னா வேதத்துல இந்த மந்திர நெக்ஸ்ட் மந்திரத்துல வரும், என்ன சொல்றார்? பிராமணோ முகம் ஆசீத். பிராமணன்னா யாருன்னா வந்து எப்படி தலை உடல்ல வந்து தலை பெரு மேல இருக்கோ அதை மாதிரி பிராமணன் வந்து இந்த சமுதாயத்தில் மிக மிக உயர்ந்தவன். எதனால உயர்ந்தவன்னா தவத்தினால உயர்ந்தவன். அவனுடைய தவம், அவன் செய்கிற நியாய காரியம், அவன் செய்கின்ற, குருநாதர் சொல்லுவார், எங்க குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், ஒரு உண்மையான சீடன் குருவுக்கு இருக்கான்னா அந்த சீடன் செய்கின்ற உண்மையான சேவை குருநாதருக்கு சாப்பாடு போடுறான், துணி துவச்சு போடுறான், ஆசிரமத்துல இருந்து பெருக்கி துடைக்கிறான், அந்த குருநாதர் தவத்துல இருக்காரு. அப்ப குருநாதர் செய்கின்ற தவத்துல இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அவனுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார் குருநாதர். ஏன்னா அந்த குருநாதர் உண்மையான பிராமணன், அந்த அவர் தவத்துல இருக்கிறதுக்கு மத்தவங்க சேவை செய்யறாங்க. ஸோ பிராமணன்னா யாருன்னா உண்மையான தவஞானி, உண்மையாகவே மக்களை வந்து புரிஞ்சுண்டு மக்களுக்கு ஞானத்தை உபதேசிப்பதால் அவர் பிராமணோ முகம், முக முகத்துல இருந்தா உபதேசம் வரும், முகம் முகத்தை போன்றவர் பிராமணன். ஆனா இன்னைக்கு இருக்கிற பிராமின் காஸ்ட், கொஞ்ச நாள் முன்னாடி இந்த அந்த புத்தகத்தை எரிச்ச அந்த கோஷ்டி கூட வேதத்தை வேதம் வேதம் சொல்லி எரிச்ச கோஷ்டி அது. ஏன்னா மகரிஷி தயானந்தர் எழுதின புத்தகத்தை வந்து நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாரும் எல்லாரையும் அடிச்சு விரட்டி விட்டுருப்பாரு, எல்லாரையும் திருத்திருப்பாரு. நீ என்னடா ஜாஸ்தி பேசுற அப்படின்னு பேசுவார். ஏன்னா வந்து அவர் உண்மையான வேத ஞானி. ஸோ இந்த மாதிரி மந்திரங்களை வந்து தினசரி யோசிங்க. இறைவனுடைய ஞானத்தை வந்து நீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் யோசிங்க, எந்த வழியில ரிஷிகள் இறைவனை உப உபாசித்தனரோ அதே வழியில நானும் உபாசிக்கணும். வேற வழியே கிடையாது. இறைவனுக்கு ஷார்ட்கட் கிடையாது, இறைவனை அடைய ஷார்ட்கட்டே கிடையாது. உண்மையான கர்மம் சத்கர்மா செய்யணும், செல்ஃபிஷ்னஸை விடணும், தீமைகளை விடணும், நன்மைகளை நாம் கைப்பற்ற வேண்டும். அப்பதான் வந்து நம்ம இந்த வழியில போக முடியும். அப்பதான் நம்ம வந்து இறைவனை அடைய முடியும். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.